தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
அழுகணும் அல்லது அழுகுவதை போன்று பாவனை செய்யணும். பாக்கு அவுல தபாக்கு, ஒன்று அழுகுங்க அல்லது அழுகுவதை போன்று நீங்கள் பாவனை செய்யுங்க. அந்த குரலை அல்லாஹ் கேட்கின்றான். உள்ளத்திலே அல்லாஹ் இருக்கின்றான், கேட்கின்றான், அதற்கு பதிலளிக்கிறான். நம்முடைய தேவைகளில் அல்லாஹ் பூர்த்தி செய்வான். அல்லாஹ் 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 அல்லாஹ்.
الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. بسم الله الرحمن الرحيم. لك الحمد ولك الشكر يا ربي يا الله. اللهم صل على سيدنا محمد وآله وصحبه وبارك وسلم عليه. اللهم أنت السلام ومنك السلام وإليك يرجع السلام وتباركت يا ذا الجلال والإكرام. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به القرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الأمام وجه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعد كل معلوم لك. لا إله إلا الله الحليم الكريم. سبحان رب العرش العظيم والحمد لله رب العالمين. نسألك موجبات رحمتك وعزائم مغفرتك والغنيمة من كل بر والسلامة من كل إثم. لا تدع لنا ذنبا إلا غفرته ولا هما إلا فرجته ولا حاجة هي لك رضا إلا قضيتها ويسرتها يا أرحم الراحمين. யா அல்லாஹ் கிருபையாளனே, நாங்கள் ஓதிய அனைத்து சவாபையும் இந்த திக்ருடைய மஜ்லிஸையும் யா அல்லாஹ் நேற்றிருந்து நடந்த யா அல்லாஹ் இந்த இஜ்திமாவையும் யா அல்லாஹ் நாங்கள் ஓதிய குர்ஆன் ஷரீஃபுடைய நன்மையையும் எங்களுடைய பெரியார்களுக்கு குறிப்பாக ஹஸரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தீபாயாக யா அல்லாஹ்வுடைய குடும்ப தூய்மையான குடும்பத்தினர்கள், சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், முஹத்திசீன்கள், முஃபஸ்ஸிரீன்கள், முஜ்தஹிதீன்கள், இமாம்கள், ஷேகுமார்கள், உலமாக்கள், முன்னோர்கள், நம்மவர்கள் பூரா உம்மத்திற்கும் எத்தி வைத்து குறிப்பாக இங்கு வீற்றிருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்கும் எத்திப்பாயாக. அதிலும் குறிப்பாக எங்களுடைய ஷேகுனா கௌசுல் ஆலம் முஹையதீன் அப்துல் காதிர் ஜீலானி கத்தசல்லாஹு சர்ரஹுல் அஜீஸ் அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தினர்கள், அவருடைய முஹைபின்கள், அவருடைய குலஃபாக்கள் அனைவருக்கும் எத்திப்பாயாக. யா அல்லாஹ் கிருபையாளே, இதனுடைய சவாபை ஷேகுல் ஹிந்த் ஹாஜா முஹைனுதீன் அஜ்மீரி கத்தசல்லாஹு சர்ரஹுல் அஜீஸ் அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தினர்கள், அவர்களுக்கு வேண்டியவர்கள், குலஃபாக்கள் அனைவருக்கும் எத்திப்பாயாக. யா அல்லாஹ் இதனுடைய சாபை எங்களுடைய ஷேகுனா யா அல்லாஹ் இப்ராஹிம் ஷா வலியுல்லா ஏர்வாடி கத்தசல்லாஹு சர்ரஹுல் அஜீஸ் அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தினர்கள், வேண்டியவர்கள், முஹிபின்கள், குலஃபாக்கள் அனைவருக்கும் எத்திப்பாயாக. யா அல்லாஹ் இதனுடைய சாபை எங்களுடைய ஷேகுனா ஷாஹுல் ஹமீது நாகூரி கத்தசல்லாஹு சர்ரஹுல் அஜீஸ் அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தினர்கள், வேண்டியவர்கள், முஹிபின்கள், குலஃபாக்கள் அனைவருக்கும் எத்திப்பாயாக. யா அல்லாஹ் சாபை ஷேகுனா அபுல் ஹசன் ஷாதலி ரஹமத்துல்லா அலி அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தினர்கள், வேண்டியவர்கள், முஹிபின்கள் அனைவருக்கும் எத்திப்பாயாக. யா அல்லாஹ் குறிப்பாக அனைத்து தரீக்காவுடைய எல்லா பெரியாளுக்கும் எத்திப்பாயாக. உலகத்தில் வாழக்கூடிய எத்தனை அவுலியாக்கள் வாழ்ந்து சென்றார்களோ, வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ, இன்னும் வாழ இருக்கின்றார்களோ அனைவருக்கும் எத்திப்பாயாக. அதனையும் குறிப்பாக சிஸ்தியாவுடைய பெரியாளுக்கு எத்திப்பாயாக. அதனையும் குறிப்பாக எங்களுடைய ஆன்மீக தந்தை ஷேகுனா ஓமருல் பாபா அவர்களுக்கு எத்திப்பாயாக. யா அல்லாஹ்வுடைய குடும்பத்தினர்கள், வேண்டியவர்கள், முஹிப்பின்கள் அனைவருக்கும் எத்திப்பாயாக. யா அல்லாஹ் என் சாப எங்களுடைய ஷேகுனா ஷேக் மஷாயிகுனா முரப்பினா முர்ஷிதுனா பாபாஜி அவர்களுக்கு எத்திப்பாயாக. யா அல்லாஹ்வுடைய குடும்பத்துகள், வேண்டியர்கள், முஹிப்பின்கள் அனைவருக்கு எத்திப்பாயாக. யா அல்லாஹ் இந்த சாப எங்களுடைய ஷேகுனா ஷேகு மஷாயிகுனா முரப்பினா முர்ஷிதுனா அல்ஹாஜ் ஆண்டி பாபா அவர்களுக்கு எத்திப்பாயாக. யா அல்லாஹ்வுடைய குடும்பத்தினர்கள், வேண்டியர்கள், முஹிப்பின்கள், குலஃபாக்கள் யா அல்லாஹ் பூரா உம்மத்திற்கு எத்திப்பாயாக. யா அல்லாஹ் எல்லா பெரியார்களுக்கும் எத்தி வைப்பாயாக. யா அல்லாஹ் எல்லா பெரியார்களுக்கும் எத்தி வைத்து யா அல்லாஹ் அவருடைய பரக்கத்தினால், இந்த மஜ்லிஸுடைய பரக்கத்தினால் எங்களுடைய தேவையை பூர்த்தியாக்கிப்பாயாக. எங்களுக்கு உடனே எங்களுடைய பாவத்தை மன்னித்தல்வாயாக. யா அல்லாஹ் எங்களுக்கு உண்டான தேவைகளை உன்னை அறியாப்பது பூர்த்தியாக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ் மன கஷ்டத்தை நீக்கிடுவாயாக. நோய் நொடி இல்லாமல் எங்களை காப்பாற்றுவாயாக. தலை நிமிர்ந்து வாழ்வதற்கு தௌஃபீக் செய்வாயாக. கொடுத்து வாழ்வதற்கு தௌஃபீக் செய்வாயாக. யா அல்லாஹ் எங்களை யாரெல்லாம் வியாபாரம் செய்யலாம் வியாபாரத்திலே பரக்கத்தை கூறாயா அல்லாஹ். யா அல்லாஹ் தொழில் செய்யலாம் தொழிலுக்கு பரக்கத்தை கூறாயா அல்லாஹ். நல்ல முன்னேற்றத்தை கூறாயா அல்லாஹ். இந்த ஏலப்பக்கோட்டையை கந்திஷ்டி போய்க்கிறாயா அல்லாஹ். போட்டி பொறாமை போய்க்கிறாயா அல்லாஹ். யா அல்லாஹ் எங்களை கபுச்சிராயா அல்லாஹ். யா அல்லாஹ் எங்களை ஏற்றுக்கொள்றாயா அல்லாஹ். யா அல்லாஹ் எங்களை வீட்டிலே ரஹமத்தை கூறாயா அல்லாஹ். பரக்கத்தை கூறாயா அல்லாஹ். யாருக்கெல்லாம் வீடுகளை வீட்டை கொடுத்துறாயா அல்லாஹ். யாருக்கெல்லாம் வீடு இருக்கிற வீட்டை தக்க வைத்து நல்ல முஹப்பத்தோடு வாழ்வதற்குண்டான வழிகளை ஏற்படுத்திக் யா அல்லாஹ்.
யா அல்லாஹ் கிருபை செய்கிறாய் யா அல்லாஹ். எங்களுக்கு யாருக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் இல்லையோ அது குழந்தை பாக்கியத்தை கூறுறாய் யா அல்லாஹ். சாலிகான குழந்தைகளை கூறுறாய் யா அல்லாஹ். யாருக்கெல்லாம் குழந்தையை கொடுத்துக்கின்றாயோ அவர்களை யா அல்லாஹ் சாலிகானவர்களாக நல்லவர்களாக சமுதாயத்துக்கு பிரயோஜனமாக்கிட யா அல்லாஹ். யா அல்லாஹ் அந்த மஹல்லா வாசிகளை கபூல் செய்வாயாக. யா அல்லாஹ் அந்த மஹல்லா வாசிகளை கபூல் செய்வாயாக. இதனால் நிர்வாகிகளை கபூல் செய்வாயாக. கல்வி சங்கத்துக்காக யாரெல்லாம் உதவி செய்தார்களோ அவருடைய தேவையை நீ பூர்த்தியாக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ் எங்களுடைய மஜ்லிஸுக்காக வேண்டி யாரெல்லாம் உதவி செய்தார்களோ அவருடைய தேவையை பூர்த்தியாக்கி வைப்பாயாக. நாங்கள் கேட்காமலேயே முன் வந்து கொடுத்த அந்த நல்ல உள்ளங்களுடைய தேவையை பூர்த்தியாக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ் கிருபையாலே மதுரையைச் சேர்ந்த ஹாரூன் ஹாஜி ஹாரூனுடைய அண்ணனுடைய மனைவிக்கு யா அல்லாஹ் வஃபாத் ஆகிட்டார்களே யா அல்லாஹ், அவருடைய கபரை சொர்க்கத்தை புரிந்துள்ள யா அல்லாஹ். இன்னும் யாரெல்லாம் கந்திஷ்டியாக இருக்கிறது அந்த கவலை இருக்கிறது கவலை சொன்னாலோ கந்திஷ்டி போய்க்கிறாய் யா அல்லாஹ், கவலை நீக்கிறாய் யா அல்லாஹ். யா அல்லாஹ் எங்களை கபூல் செய்வாயாக. யா அல்லாஹ் எங்களை ஏற்றுக்கொள்வாயாக. எங்கெங்கெல்லாம் தீனுடைய காரியம் நடைபெறுகிறதோ அதையெல்லாம் நிறைவேற்றிக் கொடுறாய் யா அல்லாஹ். குறையில்லாமல் நடத்தி கொடுறாய் யா அல்லாஹ். யா அல்லாஹ் தீனுடைய இதாராக்கள் அனைத்தையும் பாதுகாத்துற யா அல்லாஹ். சீய ஒரு சக்தியோடு காப்பாற்றுற யா அல்லாஹ். நல்லவருடைய உள்ளத்திலே முஹப்பத்தை கூறுறாய் யா அல்லாஹ். யா அல்லாஹ் எங்களை நீ ஏற்றுக்கொள்றாய் யா அல்லாஹ். யா அல்லாஹ் எங்களை கபூல் செய்றாய் யா அல்லாஹ். யா நான் என்ற அகம்பாவத்தை எங்களை அகட்டி விடுறாய் யா அல்லாஹ். நான் என்ற அகம்பாவத்தை அகட்டி யா அல்லாஹ். தற்பெருமையை நீக்குறாய் யா அல்லாஹ். போட்டி பொறாமை நீக்குறாய் யா அல்லாஹ். தவாதையை கூறுறாய் யா அல்லாஹ். ஹுசு ஹுதுவை கூறுறாய் யா அல்லாஹ். யா அல்லாஹ் எங்களுடைய பிரச்சனை தீர்த்து விட யா அல்லாஹ். எங்களுடைய குழப்பங்கள் இல்லாத வாழ்க்கை கூறுறாய் யா அல்லாஹ். நிம்மதியான வாழ்க்கை கூறுறாய் யா அல்லாஹ். திக்ரின் மூலமாக அதிகமான நிம்மதி ஏற்படுத்தி கொடுத்துற யா அல்லாஹ். யா அல்லாஹ் எங்களை நீ கபூல் செய்வாயாக. யா அல்லாஹ் எங்களை ஏற்றுக்கொள்வாயாக. யா அல்லாஹ் எங்களை நீ ஏற்றுக்கொள்வாயாக. யா அல்லாஹ் உலகத்தில் அமைதிக்கு காரணமாக்கி வைப்பாய் யா அல்லாஹ். உலகத்தில் அமைதிகளை காரணமாக்கிற யா அல்லாஹ். பாலஸ்தீன் மக்களை கபூல் செய்த யா அல்லாஹ். யா அல்லாஹ் கேரளாவில் வயநாடு மக்களுக்கு உண்டான தேவைகளை பூர்த்தியாக்கிற யா அல்லாஹ். எல்லா மக்களுக்கும் எல்லாம் சந்தோஷமான முறையில் வாழ்வுக்குள்ள வழிகளை ஏற்படுத்தி கொடுக்கிற யா அல்லாஹ். அல்லாஹ் அவர்கள் பிள்ளைகளுக்கு மீது நாங்கள் உதவி செய்யக்குள்ளாக்கிற யா அல்லாஹ். துஆ செய்வதற்கான சூழ்நிலை உண்டாக்கிற யா அல்லாஹ். எங்களை கபூல் செய்வாயாக, எங்களை ஏற்றுக்கொள்வாயாக யா அல்லாஹ். இஸ்லாத்துக்கெல்லாம் துரோகம் செய்வதற்கு யார் நாடுகின்றார்களோ அவர்களை நல்லவர்களாக்கிற யா அல்லாஹ். அவர்கள் மீது முஹப்பத்தை போட்டுறாய் யா அல்லாஹ். இஸ்லாத்துக்கு வெற்றியை கூறுறாய் யா அல்லாஹ். இஸ்லாத்துக்கு முஹப்பத்தை கூறுறாய் யா அல்லாஹ். ஆன்மீகவாதிகளை அதிகமாக உற்பத்தி செய்கிறாய் யா அல்லாஹ். யா அல்லாஹ் இது ஜங்ஷன் யா அல்லாஹ், ஆன்மீகத்தில் ஜங்ஷன் யா அல்லாஹ். எல்லா மக்களிடத்திலும் ஆன்மீக வருவதற்கு தப்பிச்சிட யா அல்லாஹ். யா அல்லாஹ் இங்கே வந்திருக்கக்கூடிய அனைவருடைய தேவையும் பூர்த்தியாகிற யா அல்லாஹ். ஒவ்வொருத்தரும் ஒரு தேவையை முன்வைத்து வச்சிருக்கிறார்கள் யா அல்லாஹ். எங்களுடைய துவாசை வேண்டிக் கூறுவார்கள் யா அல்லாஹ். எதிர்பார்க்கின்றார்கள் யா அல்லாஹ். அவருடைய தேவைகளை நிறைவேற்றிக் கூறுறாய் யா அல்லாஹ். அல்லாஹ் அவருடைய தேவையை நிறைவேற்றிக் கூறுறாய் யா அல்லாஹ்.
யா அல்லாஹ், எங்களை நீ கபூல் செய்டா யா அல்லாஹ். மழையை வர்ஷிக்க செய்டா யா அல்லாஹ். விரோதம் மழையை கூறா யா அல்லாஹ். வெறுமையை நீக்குறா யா அல்லாஹ். யா அல்லாஹ், கந்திஷ்டி நீக்குறா யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களை கபூல் செய்வாயாக, எங்களை நீ ஏற்றுக்கொள்வாயாக. யா அல்லாஹ், யாரெல்லாம் ஹயாத்தா இருக்கிறார்களோ அவருடைய வாழ்க்கையை நீளமாக்கி நல்ல சமுதாயத்துக்கு சேவை செய்யக்கூடிய பாக்கியத்தை கூறா யா அல்லாஹ். ஷாஜஹான் பாபா இங்கே வந்துக்கிறார் யா அல்லாஹ். பெரிய பெரியவர்கள் யா அல்லாஹ். அவருடைய துவாக்கள் எல்லாத்துக்கும் பங்கு கூறா யா அல்லாஹ். நல்லவர்களோடு வாழ்வுக்கு தப்பிச்சிட யா அல்லாஹ். இந்த சமூகத்தில் யாரெல்லாம் இருக்கிறார்களோ அவருடைய துவாவை கொண்டு இந்த துவாவை கபூல் செய்ய யா அல்லாஹ். எங்களை நீ ஏற்றுக்கொள்றாய் யா அல்லாஹ். நீண்ட ஆயுளையும் நல்ல சுகத்தையும் அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தையும் யா அல்லாஹ் உனக்கு பிரியமான அடியானாக ஆக்கிற யா அல்லாஹ். பிரியமான அடியானாக ஆக்கிற யா அல்லாஹ். உன்னுடைய தனிப்பெரிய கிருபை கொண்டும் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போட்டாலும் ஷேகுமாக நாதாக்கள் நல்லவர்களை போட்டாலும் இந்த துவாவை ஏற்றுக்கொள்வாயாக. அல்லாஹும்ம ஹாதா ஜுஹுது வலைக்கத்துக்குலான் வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியுல் அதீம். ஸல்லல்லாஹு தஆலா அலா கைரி ஹல்கிஹி சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது. யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.